மத்த ஐடி எல்லாம் ஒருத்தர் இருந்துட்டு இருபது பேர் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. எங்க ஐடி இருக்கிறவங்க தான் அதிக உறுப்பினர் இருக்காங்க, சரியான முறையில் போடுவாங்க.
கூட்டணி எப்போது முழு வடிவம் பெறும் அதிமுக?
ஏங்க இது இது கேள்வியே தப்பு நீங்க கேட்கறது. கருத்து கருவி போடுறதெல்லாம் சரியானது இல்ல, கருத்து திணிப்பா இருக்கு.
இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலோடவே சேர்த்து தேர்தல் வைக்கிறதா இருக்காங்க.
சார் ஐடி
அப்போ வைக்கும்போது அதிமுக சார்பில் வேட்பாளர் நிறுத்துறது, நேரடியாக நிறுத்துறது தயார்?
அதெல்லாம் எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தான் முடிவு பண்ணுவாரு. அதுக்கு
சார், ஒவ்வொரு தொகுதியிலுமே கலந்துக்கிட்ட ஐடி விங் இருக்கக்கூடியவங்க IT wing பணிகளை மட்டும் பார்ப்பாங்களா சார்? இந்த பூத் பணிகளையும் சேர்த்து அவங்க பார்ப்பாங்களா? எப்படி திட்டமிட்டு
பூத் பூத்துல வந்து ரெண்டு பேருக்கு போட்டிருக்காங்க. ஐடி விங்க்கு முக்கிய தரணும் தரணும் சொல்லி போட்டு ஐடி விங்ல மகளிர் குழு இருக்கு, பாசறை இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கழக தோழர் இருக்காங்க, அதாவது மகளிர் அணி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இதுல மொத்தம் அவங்க எல்லாம் சேர்ந்து எல்லா பணியும் பார்ப்பாங்க. பூத் கமிட்டின்னா அப்படித்தானே?
திமுக, admk ஐடி விங் எல்லாம் வந்து என்ன பாஜ அதிமுகவில் இருக்கிறவங்க பாஜக போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக அதை தொடர்ந்து பரப்புரை பண்ணிட்டே இருக்காங்க.
நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. அதாவது இதை வந்து பரப்புரை தான் பண்றாங்கன்னு சொல்லி போட்டு, அதாவது பரப்புரை வந்து பொய் பரப்புரை பண்றாங்கன்னு நீங்க பதில் முட்டியா இருக்குது. IT wing திமுகவோ பிஜேபி பண்றான்னு சொல்லிட்டீங்க. அது நானே பதில் சொல்ல வேண்டியதில்லை. எங்களுடைய அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு மற்ற IT wing எல்லாம் ஒருத்தர் இருந்துட்டு இருபது பேர் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. எங்க IT wing இருக்கிறவங்க தான் அதிக உறுப்பினர் இருக்காங்க. சரியான முறையில் போடுவாங்க, சரியான பதிவுகளை போடுவாங்க, ஆபாசமா போட மாட்டாங்க, பொய்யான தகவல் பரப்ப மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொன்னவங்க எல்லாம் பொய்யான தகவல் தான் பரப்பி
சார், இந்த பயிற்சி பட்டறை வந்து இந்த வதந்தி பரப்பக்கூடியவங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த பயிற்சியா இப்ப இருக்கக்கூடிய
கண்டிப்பா இருக்கும். அதுக்கு தான் நம்ம தம்பிகள் வந்திருக்காங்க மாநிலத்திலிருந்து, கண்டிப்பா இருக்கும். இது எடப்பாடியாருடைய தலைமையில அவருடைய ஆணைப்படி வந்திருக்காங்க. இது புரட்சித்துறை அம்மா அவர்கள் வளர்த்த கட்சி, அம்மாவுடைய தம்பிகள் நல்லா சிறப்பா பண்ணுவாங்க,
அந்த ஒரு கோடி வாக்குகளை வந்து IT wing கவரணும் அப்படின்னு ஒரு வாக்கு சொல்லிருக்கீங்க. அந்த அளவுக்கு ஐடி விங்கோட முக்கியத்துவம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். அதாவது இப்ப இருக்கக்கூடிய எல்லாம் எல்லாரும் போன் வச்சிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா ஒரு கோடி வாக்கு மேல் அவங்களுடைய கவரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக எங்களுடைய ஐடி உருவாக்கும். அதுக்கு எடப்பாடியார் அதை உத்தரவு போட்டிருக்காரு. பயிற்சி பற்றிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லா தொகுதியிலும் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆனா இப்போ கொங்குநாடு மக்கள் கொங்குநாடு முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணின்னு அறிவிச்சிருக்காங்க எஸ் ராமதாஸ். அவரு வந்து இன்னைக்கு பண்ண பதிவுல வந்து பாத்தீங்கன்னா, நாங்க அதிமுகவோட கூட்டணியே இல்லை, அதாவது முன்னாடியே நாங்க வந்து பாஜகவோட தான் நின்றோம் ஒரு பதிவு.
இல்ல எனக்கு தெரியல, அதை பத்தி தெரியல, நான் பார்த்து
ஏன்னா தேமுதிக போய் பார்த்துருந்தீங்க, கூட்டணி சம்பந்தமா பேசுறீங்களா? சீட்டு
நாங்க அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அங்கேயே பொதுச்செயலாளர் உத்தரவுப்படி எடப்பாடி உத்தரவுப்படி போய் பார்த்தோம். ஆஹ் ஏற்கனவே வந்து அதிமுக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல அவருடைய பொதுச்செயலர் குழு அமைக்க போறாங்க. இரண்டு குழுக்களும் சேர்த்து சேர்ந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் முடிவு செய்யப்படும்.
கூட்டணி இருக்காங்களா?
எல்
இருக்காங்களா?
இருக்காங்களா?
குழு அமைக்கிறதால பேசியாச்சு, அதுக்கப்புறம் இந்த கேள்வியை தப்பு ஃபர்ஸ்ட்.
ஆனா கூட்டணி எப்போது முழு வடிவம் பெறும்?
இப்ப நாங்க போய் பார்த்து சொல்லியாச்சு, மற்றதெல்லாம் பொதுச்செயலாளர் முடிவு பண்ணுவாங்க.
ஆனா கூட்டணி எப்போது முழு வடிவம் பெறும் அதிமுக?
ஏங்க இந்த இது கேள்வியே தப்பு நீங்க கேட்கறத. எல்லாமே பேச ஆரம்பிச்சிருக்கோம் ஒவ்வொன்னா. எந்த கட்சியும் எல்லாம் கூட்டணிய முடியல. எல்லா கட்சியும் இன்னைக்கு திமுக காங்கிரஸ் முடிச்சிருச்சா? எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் பேசிட்டு இருக்க, தேர்தல் தேதியை அறிவிக்கலாம். அந்த கேள்வியே தப்பு. ஒவ்வொன்னா பேசிட்டு இருப்பாங்க. நன்றி.
கருத்து கணிப்பு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. கருத்து கணிப்பு.
கருத்து கணிப்பை பொறுத்தளவுக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல பெரிய இயக்கம் அதிமுக. அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக வாக்கு அளிக்க பொதுமக்கள் தயாரா இருக்காங்க. கருத்து கணிப்பு போடுறதெல்லாம் சரியானது இல்லை, கருத்து திணிப்பா இருக்குது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிமுக பெரிய கட்சி. பொதுமக்கள் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில திமுக ஆட்சி பத்தி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்களுக்கு எந்த திட்டமே தெரியல. தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. எடப்பாடியார் சிறப்பான ஆட்சி தந்தார். எடப்பாடியாருக்கு இன்னைக்கு அதிமுகவுக்கு வாக்களிக்க மக்கள் தயாரா இருக்காங்க. நன்றி.